தொடங்கிடுச்சா Mathivanan?
அது தொடங்கிடுச்சுன்றத எல்லாரும் சொல்லிட்டாங்க. அதாவது எப்படி தொடங்குதுன்றதை நம்ம சிந்திக்கணும். இப்போது அடுத்த தலைமுறைக்கான ஒரு இயக்கத்தை நம்ம கட்டமைக்கிறோம், அடுத்த தலைமுறைக்கான ஒரு இயக்கத்தை கொண்டு நகர்த்துறோன்னும் போது ஒரு இந்த கட்சியோட கொள்கை சித்தாந்தத்தை தூக்கி பிடிக்கிற ஒரு நபர்கிட்ட நம்பி தான் கொடுக்க முடியுன்றது தான் காலத்தோட கட்டாயம். இப்போ ஒரு சின்னவர் ஒரு இடத்துல பேசும்போது சொல்கிறாரு, கோட்சேவின் பேரன்களுக்கு எதிராக பெரியாரின் பேரன்களின் முழக்கம் அப்படின்னு சொல்கிறார். அப்போ என்ன அர்த்தம்னா, தெளிவாக நாம் எந்த சித்தாந்தத்துக்கு நோக்கி போகிறோம், சமூக நீதியோட நம்ம பார்வை என்ன, மாநில உரிமையோட நம்ம பார்வை என்ன, மொழி பற்றி நம்ம பார்வை என்ன அப்படின்றது வந்து பொதுவாகவே வந்து நமக்குள்ளே இருக்கிற ஒரு விஷயம். அதை பற்றி அவர் தெளிவாக இருக்கார். தான் பேசின ஒரு விஷயத்தை இந்த நாட்டுடைய பிரதமர் இந்த மாநிலத்தில் வந்து பேசியிருந்தாலும் பரவாயில்ல, அவருடைய தேசிய செயற்குழு கூட்டத்தில் பேசுகிறாரு, அண்டை மாநிலத்தில் பேசுகிறாரு, வட இந்தியாவில் போய் பேசுகிறாரு. அந்த அளவுக்கு இந்த நாட்டுடைய பிரதமர் பதில் சொல்கிற அளவுக்கு தான் அவருடைய பார்வை, கொள்கை, சித்தாந்தம் எல்லாமே இருக்குது. அப்போது எப்படியாப்பட்ட தலைமுறையை கொண்டு போகிறோன்னும் போது வந்து எல்லாருக்குமே வெளிப்படையாக இந்த நாட்டுடைய 140 கோடி மக்களுக்கும் எங்களுடைய பார்வையை நாங்கள் கொடுக்குறோம். தளபதி சொன்ன மாதிரி வந்து பொன் விழாலேயும் நாங்கள் தான் ஆட்சியில் இருந்தோம், பால் விழாலேயும் நாங்களாம் ஆட்சியில் இருக்கோம், நூற்றாண்டு விழாலேயும் நாங்கள் ஆட்சியில் இருப்போம் அப்படின்னும் போது அந்த நூற்றாண்டு கனவை நோக்கி தன்னுடைய பார்வையை, தன்னுடைய அடுத்த தலைமுறையை வந்து
இல்ல, ஒரு கட்சி ரீதியாக நீங்க அடுத்தடுத்த கட்டத்தை நோக்கி அவரை நகர்த்துறது அப்படிங்கிறது இப்ப SPL கூட குறிப்பிட்டார், அவரை இளைஞரணிக்கு கொண்டு வந்த போதே அந்த 4.0 அப்படிங்கிறது தொடங்கிருச்சு அப்படின்னு சொல்லிட்டேன். ஆனால் ஆட்சி ரீதியாகவும் கொண்டு வர வேண்டிய கட்டாயம் இப்போது இருக்கிறதா அப்படின்னு ஒரு கேள்வி எல்லோருக்கும் எழும் தானே.
நிச்சயமாக இருக்குது இல்லை. இப்போது இந்த நாட்டில் நம்ம பல பேரை பார்த்துருக்கோம், தேர்தலையே சந்திக்காமல் நேரடியாக அமைச்சரானவங்களாம் இந்த நாட்டில் நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் முறைப்படி தேர்தலை சந்தித்து 70,000 வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்று அதுக்கப்புறம் காத்திருந்து தான் விளையாட்டுத்துறை மந்திரியாகி இன்றைக்கி வந்து துணை முதலமைச்சராக இருக்கார். அப்போது படிப்படியாக தான் முன்னேறி வந்திருக்குமே தவிர யாருடைய சிபாரிசில் நாங்கள் வரலன்றது இதில் வெளிப்படையாக எல்லாருக்கும் தெரியுது. ஏன் நீங்கள் இப்படி சிந்திச்சு பார்க்கணும்? இப்போ வந்து ஏன் அடுத்த கட்டத்துக்கு தேவைப்படுதுன்னா, இப்போது மோடி, அமித்ஷா மாதிரியான ஆட்கள் இன்றைக்கி இந்த நாட்டை எப்படி வழி நடத்துகிறாங்க, அவங்களுடைய அஜெண்டா என்ன, அவங்க என்ன சொல்கிறாங்க, குலக்கல்வி முறையெல்லாம் இன்றைக்கி அவங்க பேர் மாற்றி விஸ்வகர்மா யோஜனான்ற மாதிரியான திட்டங்கள்லாம் கொண்டு வரும்போது நாம் எப்படி அந்த கல்வியை பார்க்குறோம், நம்மளுடைய தலைமுறைகளுக்கு அந்த கல்வியை எப்படி கொண்டு போய் சேர்க்க போகிறோம் அப்படின்ற பார்வை நம்மக்கிட்ட இருக்குல்ல. அப்போ அடுத்த தலைமுறைக்கு என்ன தேவைன்றதை கொடுக்கறதுக்காக தானே ஒரு தலைமையை உருவாக்க முடியும்.
நீங்க அடுத்த தலைமுறைக்காக கொண்டு வருகிறீர்களா? ஆல்ரெடி இங்க வந்து சில யங் லீடர்ஸ் உள்ள வராங்க, புதிய கட்சிகள் தொடங்கப்படுது, அப்ப அதையும் பேலன்ஸ் பண்ணணும் நம்ம கட்சி அப்படிங்கிறதற்காக கொண்டு வருகிறீர்களா அப்படிங்கிற ஒரு விமர்சனம் தொடர்ந்து பேசு பொருளாயிட்டே இருக்கே சமூக வலைதளங்கள்ல.
இல்லை, அதாவது பேசுகிற ஒவ்வொருத்தருக்கும் உரிமை இருக்குது, யார் என்ன வேணால் பேசலாம், அதை பற்றி நான் சொல்ல விரும்பலை. ஆனால் வந்து நடிகர்கள்லாம் இங்கே நாளாட முடியுன்ற நம்பிக்கை எனக்கு நிச்சயமாக இல்லை. அண்ணனும் அதை ஏற்றுப்பாங்க, எல்லாரும் அதை ஏற்றுப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா நடிகனாக இருக்கிறது மட்டும் இங்கே தகுதி கிடையாது. எம்ஜிஆர் எல்லாம் வெறும் நடிகர்னு யாருமே ஏற்றுக்க மாட்டாங்க. அவர் அதுக்கு முன்னாடி எத்தனை வருஷம் திமுகவில் இருந்தார், எத்தனை வருஷம் திமுகவில் உறுப்பினராக இருந்தார், எம்பியாக இருந்தார், எம்எல்ஏ இருந்தார், எல்லாருக்கும் தெரியும். அப்போது அவர் வந்து இந்த கட்சியோட பொருளாளர் வரைக்கும் இருந்தவர் அவர். ஸோ அவருக்கு வந்து அவர் ஆனாருன்னா அதில் ஒரு லாஜிக் இருக்குது. அதுக்கப்புறம் எந்த நடிகர் இங்கே வந்து இந்த நாட்டில் வந்து எல்லா நடிகரும் தான் கட்சி ஆரம்பித்தாங்க. சகோதரர் சொன்ன மாதிரி வந்து டி ராஜேந்தர் தான் கட்சி ஆரம்பித்தார்.
நீங்க சொல்ற அந்த கொட்டேஷனுக்குள்ள நடிகருங்கிறது இவருக்கும் பொருந்தும் தானே?
இல்லை,
இவருடைய ஒன் பார்ட் ஆஃப் the ப்ரொஃபஷனலா அதுவும் தானே இருந்துருச்சு.
ஆனால் நடிகனான்றது மட்டுமே இல்லை, அதுதான் நான் சொல்ல வரேன்னா, நடிகன் மட்டுமே அவருக்கு குவாலிஃபிகேஷன் இல்லைல்ல.
அங்கிருந்து தானே அவர் அரசியலுக்கு வந்தாரு. இன்னும் சொல்ல போனா கோடம்பாக்கம் டு கோட்டை தானே.
அவர் வந்து திமுகவில் ட்ராவல் பண்ணியிருக்காரு, திமுகவில் முழுசாக உழைச்சிருக்காரு. அதை தான் திரும்ப சொல்கிறேன். நீங்கள் அவரோட கொஞ்சம் நீங்கள் அவர் நாங்கள் எதிர்கட்சியாக இருக்கும்போது அவருடைய போராட்டங்கள்லாம் கொண்டு பாருங்களேன். அது நீட்டு மசோதாவான போராட்டமாக இருக்கட்டும், இல்லை சிஏஏ சட்டத்துக்கு எதிரான போராட்டமாக இருக்கட்டும், இல்லை முத்தலாக்கு சட்டமாக இருக்கட்டும், ஆர்டிகல் 370 பிரச்சனையாக இருக்கட்டும், இந்த மாதிரி எல்லா சட்டங்களுக்கும் எதிர்கட்சியாக இருக்கும்போது ஆர்ப்பாட்டம் பண்ணி போராட்டம் பண்ணி எல்லா வகையான நடைமுறையான அரசியல் என்னவோ மக்களுக்கு என்ன தேவையோ அதை செஞ்சிருக்காருன்னு நாங்கள் சொல்ல வரோம். அவர் ஒரு நடிகர்ன்றது மட்டுமே குவாலிஃபிகேஷன் இல்லைல்ல. அவர் என்ன மாதிரியான கருத்து பேசுகிறார்? இன்றைக்கி இருக்கிற நடிகர்கள் அந்த மாதிரி கருத்து பேச தயாராக இருக்காங்களா? இல்லை பேசுகிற கருத்தில் தெளிவாக நிற்கிறாங்களா? தான் படம் ரிலீஸ் ஆகணுன்ற அடுத்த நிமிஷத்துக்கு தன்னுடைய ஸ்டாண்டை மாற்றிக்கிறாங்களா இல்லையா? இன்றைக்கும் கருத்து சொல்லாத எத்தனையோ நடிகர் வந்து இன்றைக்கி கட்சியோட பேர் சொல்லிட்டாரா இல்லையா? ஸோ அதெல்லாம் நீங்கள் பேசுகிறது வந்து எனக்கு இதுவாக இருக்குது. ஆனால் வந்து இளைஞர்களுக்காக அடுத்த இந்த தலைமுறையை இந்த கட்சியை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துன்னு போகணுன்றதுக்காக தான் நாங்கள் ஒரு தலைமுறையை உருவாக்குறோமே தவிர இவங்க நினைக்கிற மாதிரிலாம் வந்து அதுக்கு கருத்தாக சொல்ல முடியாது அந்த விஷயத்தை.
அண்ணா காலகட்டமான திமுக, அடுத்து மறைந்த முன்னாள் முதல்வர் கருணாநிதி அவர்களுடைய காலகட்டமான திமுக, தற்போதைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர் தலைமையிலான திமுக, அடுத்து இப்ப வந்து நான்காம் தலைமுறையா இவர் தலைமையிலான திமுக அப்படிங்கும்போது மாண்புமிகு துணை முதலமைச்சரா உதயநிதி அவர்களுக்கு திமுகவை வழிநடத்துவது, இவ்வளவு பெரிய வரலாற்று கொண்ட ஒரு கட்சியை, பவள விழா கண்ட கட்சியை வருங்காலத்தில் வழிநடத்துவது அப்படிங்கிற அந்த இடத்திற்கான சவால்களை எப்படி எதிர்கொள்வார்?
இல்லை, காலத்தின் தேவை மட்டும்தான் எதையுமே முடிவு பண்ண முடியும். நீங்கள் அண்ணாவுடைய காலகட்டங்கள், தலைவருடைய காலகட்டங்கள், நீங்கள் தளபதியுடைய காலகட்டங்கள் எடுத்தீங்கன்னா காலம் ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு மாதிரியாக இருக்கும். நீங்கள் வந்து ஒரு கட்டத்தில் வந்து பிஜேபியோட திமுக கூட்டணி வச்சுது. ஆனால் அன்னைக்கு வந்து திமுக கூட்டணி வச்ச காலகட்டங்களில் காமன் மினிமம் ப்ரோக்ராம்னு ஒன்று வச்சு நாங்கள் வச்ச காலகட்டத்தில் 370 வரல, ராமர் கோயில் வரல, பொது சிவில் சட்டத்தை பற்றி இங்கே யாரும் பேசலை. ஆனால் இன்னைக்கு மோடி, அமித்ஷா மாதிரி ஆட்கள் அதெல்லாம் பேசுகிறாங்க, அதெல்லாம் நடைமுறைப்படுத்துகிறாங்க. அதை நடைமுறைப்படுத்துறதுக்கு ஏதோ ஏதோ கதைகளை கட்ட அமைக்கிறாங்க. இப்போ உதாரணத்துக்கு ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் மாதிரியான பிரச்சனைகளை சொல்கிறது. அப்போ அவங்க இன்னைக்கான காலகட்டத்துக்கு யார் சரியாக வருவா, ஸோ யார் சரியாக வருவாங்க அதுக்காக நபரை தான் நாங்கள் தேர்ந்தெடுக்கிறோம். அதுக்காக தான் நாங்கள் இந்த அடுத்த தலைமுறையை நாங்கள் உருவாக்குறோம்னு சொல்கிறோம். ஸோ காலத்தின் இன்னைக்கு தேவை அமித்ஷா மாதிரியான ஆட்கள், மோடி மாதிரியான ஆட்கள், RSS மாதிரியான அமைப்புகளுடைய செயல்பாடுகளை நம்ம எப்படி சமாளிக்க போகிறோம் அப்படின்றதுக்கான ஒரு தலைமை வேணும்ல. அதுதான் நம்ம வந்து ஒரு தலைவருக்கான அடையாளமாக பார்க்குறோம்.
அமைச்சரவை மாற்றம் அப்படிங்கிறது வந்து பல அமைச்சர்கள் எதிர்பார்க்காத ஏமாற்றங்களும் நடந்திருக்கிறது. புதிய அமைச்சர்கள் எதிர்பார்க்காத அவர்களுக்கான வரவேற்பு அல்லது அவர்களுக்கான இடம் அப்படிங்கிறது இங்கு ஒரு பேசு பொருளா அல்லது ஒரு முக்கிய கவனம் ஈர்க்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இத்தனை அமைச்சர்கள் பட்டியலினத்திலிருந்து வந்திருக்கிறாங்க. முதல் பெண் பட்டியலினத்திலிருந்து ஒரு பெண் அமைச்சர் கொடுக்கப்படுறாங்க. அதுவும் மனிதவள மேம்பாட்டுத்துறைன்னு ஒரு துறை புதியதா நமக்கு கொடுக்கப்படுது. இது பிரிச்சு கொடுக்கறதுல இருந்து ஏற்கனவே இருந்த துறைகள் மாற்றியமைக்கப்படுறது. இந்த ரீஷஃபிலிங் இருக்குல்ல, இதுக்குள்ள நிறைய மெசேஜ் சொல்லப்பட்டு கொண்டே இருக்கு. அதுல சில விஷயங்களை வந்து ரவீந்திரன் துரைசாமியை வந்து அவருடைய பார்வையிலிருந்து டீகோடிங் பண்ணார். திமுக எப்படி பார்க்கிறது இந்த அமைச்சரவை மாற்றம்?
இல்லை, இப்போது அண்ணன் கோவி செழியன் வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு நபர் தான். சுமார் ஒரு 40 வருஷம் அந்த கட்சியில் உழைச்சிருக்காரு. அடிமட்ட தொண்டன்ல இருந்து அவரே சொல்கிறாரு. என்ன
குறுக்கீடுக்கு மன்னிக்கணும், டெல்டாவில் கொடுக்கப்படலை, நானே டெல்டாவுடைய அமைச்சர் தான் முதலமைச்சரே சொன்ன காலத்துல தொடங்கி இன்றைக்கு டெல்டாவிலிருந்து ஒரு அமைச்சரை கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதுவும் ஏதாவது இந்த பெர்முடேஷன் காம்பினேஷனுக்குள்ள அடக்கமா?
இல்லை, அது வந்து அது அண்ணன் செழியனை பற்றி நான் பேசிட்டேனே. அவர் வந்து ஒரு மாணவரணி அமைப்பாளராக இருந்து, மாணவரணி மாநில இணைச் செயலாளராக இருந்து, வழக்கறிஞராக இருந்து, முனைவர் பட்டம் பெற்று ஒரு பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்தவர் இன்னைக்கு வந்து உயர்கல்வித்துறை அமைச்சராக ஆகிறதுன்றது வந்து கடந்த 50 வருஷத்தில் இங்கே நடக்காத ஒரு விஷயம். இன்றைக்கி உயர்கல்வித்துறையில் தமிழ்நாடு எந்த அளவுக்கு சாதிச்சிருக்குதுன்றதுக்கு வந்து திராவிட முன்னேற்ற கழகம் தான் முழு பொறுப்பு இருக்கும். அது தலைவர் கலைஞரும் தளபதி இவங்க தான் அது முழு பொறுப்பு ஏற்றுப்பாங்க. இன்றைக்கி 56% இந்தியாவிலேயே நம்பர் 1 மாநிலமாக தமிழ்நாடு அது இருக்குதுன்னா அதுக்கான கட்டமைப்பு உருவாக்குனது திமுக தான். ஸோ இன்றைக்கி அந்த இடத்துல ஒரு அமைச்சரை வந்து நீங்கள் சொன்ன தஞ்சாவூர் பகுதியை சேர்ந்தவர் வந்து போட்டு அமைச்சிருக்கும் போது அதோட செயல்பாடுன்னு ஒன்று இருக்குல்ல, அவருடைய ஒர்க்கு, அவருடைய அதாவது எப்படி நம்ம சின்னவரை பற்றி பேசுகிறோம் அப்படின்னா ஒரு சாதாரண தொண்டனையும் இங்கே அமைச்சராக்கியிருக்காங்கல்ல. அதாவது பெரியார் நினைவு சமத்துவபுரத்தில் இருந்து வந்த ஒரு நபருக்கு இன்னைக்கு உயர்கல்வித்துறை அமைச்சர். எங்களை பார்த்து யார் படிக்கக்கூடாதுன்னு சொன்னாங்களோ, நீங்கள் வந்து பார்த்தா தீட்டு படிச்சா தீட்டு எங்களை ஒதுக்கி வச்சுருந்தாங்களோ அவங்களுக்கு முன்னாடி இன்னைக்கு அதை யார் பேசுகிறாங்கன்னு தெரியும். இன்னைக்கு அவர் இன்னைக்கு பதவி பிரமாணம் பண்ணி வச்சார் இல்லை, அதுதான் இன்னைக்கு இருக்கிற திமுகவுடைய மிகப்பெரிய சாதனை. அந்த உயர்கல்வித்துறை அமைச்சராக இன்னைக்கு திமுக தலைவர் தளபதி போட்டிருக்க அந்த பொறுப்புன்றது வந்து மிகப்பெரிய ஒரு விஷயம். அது வந்து ஒட்டுமொத்த இங்கே இருக்கவங்களுக்கு மட்டும் நாங்கள் சொல்ல விரும்பலை, ஒட்டுமொத்த இந்தியாவுக்கே நாங்கள் சொல்ல விரும்புகிறோம். அதுதான் இதில் நாங்கள் சொல்ல வர மிகப்பெரிய ஒரு கருத்து.
பேசலாம். மதி குறுக்கிட்டீங்க, எல்லாத்துக்கும் கையை தூக்குனீங்க வேற சுருக்கமா.
இல்லை, அதாவது வாரிசு, ஆமாம், அவர் பேசுறேன்ட்டு அபத்தமாக பேசினார். அதை வந்து நான் அதை சொல்லி ஆகணும். வாரிசு அரசியல்னு பேசுகிறாரு. நான் என்ன கேட்குறேன்னா, எம்ஜிஆரோட வாரிசு அம்மையார் ஜானகி அம்மாவுக்கு இந்த மக்கள் என்ன ஓட்டு போட்டாங்க?
இல்லைன்னா ஜெயலலிதாவோட வாரிசு நான் தான் சொன்ன சசிகலாவோட நிலைமை என்ன? அப்போ எவ்வளோ ஓட்டு போட்டாங்க இந்த நாட்டு மக்கள்? மக்கள் உங்களை முதல்ல ஏற்றுக்கிட்டாங்களா? முதல்ல வாரிசுனா எல்லாரும் இங்கே வாரிசுக்காக மக்களை போய் தேர்ந்தெடுக்க முடியாது. மக்கள் நேரடியாக வந்து ஓட்டு போட்டால் மட்டும்தான் இங்கே இறுதி எஜமானர் வந்து மக்கள் தான். முதல்ல அதை தெளிவாயிடணும். அடுத்தது வந்து அவர் என்ன சொன்னார்னா, ஆளுநர் அரசியல் பற்றி பேசினார். ஆளுநர் பதவிக்கு நாங்கள் மரியாதை கொடுக்குறோம். முதல்ல அவர் அதை உணரணும். ஆளுநர் என்ற தனிப்பட்ட அவருடைய சித்தாந்தத்துக்கு நாங்கள் மரியாதை கொடுக்கல, ஆளுநரோட கொள்கைக்கு நாங்கள் மரியாதை கொடுக்கல, அந்த பதவிக்கு நாங்கள் மரியாதை கொடுக்குறோம். சீனியாரிட்டி பற்றி பேசினாரு. ஓபிஎஸ் சீனியரா இபிஎஸ் சீனியரா? அப்போ எதுக்கு என்ன பதில் சொல்ல இவர் தயாராக இருக்காரு? அப்போ சீனியாரிட்டி பற்றிலாம் இங்கே இவர் பேசக்கூடாது. அதுக்கு அடுத்தது என்ன சொல்றாருன்னா, எம்ஜிஆரை பற்றி பேசுகிறா சொன்னா, நான் எம்ஜிஆரை பற்றி சொன்னதை அவர் புரியாமையே தப்பு தப்பாக பேசிட்டார். அதே மாதிரி 471 அப்படின்னு கதை நல்லா சொன்னார். ஆனால் என்னன்னா ரசிக்கிற மாதிரி தான் இங்கே இல்லை. அதான் பிரச்சனை. சார் என்னன்னா 471னா இந்த உலகத்திலேயே முதலமைச்சராக போயிட்டு ஊதுபதி உருட்டின ஒரே ஒரு கட்சியோட பொதுச் செயலாளர் இல்லை, அவரால் தானே பேச இல்லை, நான் பேசல.
நாம திரும்ப அதே விமர்சனத்துக்குள்ள திரும்ப கொண்டு வரலாம்.
இல்லை, நம்ம என்ன தலைப்பு எடுத்தோ தலைப்புக்குள்ள நம்ம பேசுறோம்.
பேசுவோம்
அவர் பேசுனதுக்கு நான் பதில் சொல்லணும்.
பேசுவோம் பேசுவோம்.